இனியவை இன்று நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையிலிருந்து மருத்துவர் jayaroopa. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். கரும்பு அப்படிங்கிறது நம்ம பொங்கல் பண்டிகையில் வச்சு கொண்டாடக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இந்த கரும்பு வந்து ரத்த அழுத்தத்தை குறைக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்குது அப்படின்னு சொல்லும்போது ஆச்சரியமான ஒரு விஷயமா இருக்கு இல்லைங்களா? கரும்பு பற்றி சித்தர்கள் சொல்லும் பொழுது மேகம் பித்தம் மிண்டாமற் சாந்தியுறும் அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. அதாவது உடம்புல பித்தம் அதிகரித்த ஒரு நிலையை தான் வந்து ரத்த அழுத்தம் மாதிரியான பிரச்சனைகளுக்கு ஒரு முக்கியமான காரணமாக நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி ரத்தத்தில் கொலஸ்ட்ராலோட அளவு வந்து அதிகரிக்கும் பொழுதும் அது வந்து ரத்த குழாய்களில் வந்து படிஞ்சு ரத்த அழுத்தத்தை வந்து அதிகரிக்கும். இதயம் சம்பந்தமான நோய்களுக்கும் இது ஒரு முக்கியமான காரணமாக இருக்கும். ஆனால் இந்த கரும்புல இருக்கக்கூடிய ஃபீனாலிக் ஆசிட், அதே மாதிரி சின்னமைக் ஆசிட், இந்த மாதிரியான சில வேதிப்பொருட்கள் வந்து நம்மளுடைய ரத்த குழாய்களுக்குள்ள கொழுப்பு படியக்கூடிய தன்மையை வந்து குறைக்குது. அதே மாதிரி அந்த ரத்த குழாய்கள் வந்து நெகிழ்வு தன்மையோடு இருக்கிறதுக்கும் இது உதவி புரியுது அப்படிங்கிறத ஆராய்ச்சிகள்லாம் வந்து சொல்லியிருக்கு. ஸோ கரும்பு அப்படிங்கிறது இனிப்பு தன்மையோடு இருக்கும். இது வந்து நீரிழிவு நோய்க்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொன்னாலும் கூட கரும்பு சாறில் வந்து அந்த தன்மை வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஸோ கரும்பு சாரோட இஞ்சி எலுமிச்சை சேர்த்து நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த கரும்புச்சாறு வந்து ரெகுலராக எடுத்துக்கும் போது அது கல்லீரலை வந்து பாதுகாக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. ஸோ அந்த மாதிரி கல்லீரலை வந்து பாதுகாக்கிறதுனால உடம்புல பித்தத்தோட அளவையும் வந்து இது குறைக்குது. உடம்பு வந்து அதிகப்படியாக ஹீட் ஆகக்கூடிய ஒரு தன்மையும் வந்து குறைக்கிறதுனால நல்ல இரவு தூக்கமும் வந்து இருக்குது. ஸோ இந்த மாதிரி நல்ல இரவு தூக்கம் இருக்கும் பொழுது அவங்களுடைய ரத்த அழுத்தமும் வந்து படிப்படியாக வந்து குறைய ஆரம்பிக்குது. ஸோ ரத்த அழுத்தத்தை வந்து குறைக்கணும்னு நினைக்கிறவங்க கரும்பு வந்து இஞ்சி எலுமிச்சை சேர்த்து சாறு மாதிரி வந்து எடுத்துக்கலாம். இல்லைன்னா வந்து கரும்பு அப்படியே வந்து நம்ம சாப்பிடும்போது அந்த சாறு வந்து நமக்கு ரத்த அழுத்தத்தை வந்து குறைக்கிறது அப்படிங்கிறதையும் வந்து ஆராய்ச்சி முடிவுகள் வந்து சொல்லுது. அது மட்டும் இல்லாமல் கல்லீரல் சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறவங்க, முக்கியமாக ஃபேட்டி லிவர் மாதிரியான பிரச்சனை இருக்கிறவங்க, இந்த ஃபேட்டி லிவர் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா வேறு ஏதாவது ஒரு பிரச்சனைக்காக நம்ம ஸ்கேன் பண்ணும்போது இந்த ஃபேட்டி லிவர் அப்படிங்கிறது கூடவே வந்து வரும். ஸோ இந்த ஃபேட்டி லிவர் அப்படிங்கிறது நாளடைவில் ஹார்மோன் சம்பந்தமான ஒரு பிரச்சனையாக மாறும். சில சமயங்களில் நீரிழிவு நோய்க்கும் ரத்த அழுத்தத்துக்கும் முன்னாடியே இந்த ஃபேட்டி லிவர் மாதிரியான பிரச்சனைகள் வந்து வர ஆரம்பிக்கும். பட் நம்ம இதை வந்து பெரிய விஷயமாவே வந்து கண்டுக்க மாட்டோம். ஆனால் கல்லீரலை சுற்றி வந்து கொழுப்பு படிய ஆரம்பிக்குது அப்படின்னாலே நம்ம உடம்புல கார்போஹைட்ரேட் மெட்டபாலிசமும் ஃபேட் மெட்டபாலிசமும் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது அர்த்தம். நார்மலாக ஒரு ஐந்து சதவீதம் நமக்கு கொழுப்பு வந்து கல்லீரலை சுற்றி வந்து இருக்கலாம். ஐந்து சதவீதத்துக்கு மேலே போகும் பொழுது தான் அது வந்து ஃபேட்டி லிவர் கண்டிஷனாக மாறும். இது அந்த லிவரில் இருக்கக்கூடிய செல்களை வந்து பாதிச்சு நாளடைவில் லிவரையே வந்து செயலிழக்கக்கூடிய ஒரு தன்மையை வந்து உருவாக்கிடும். ஸோ அந்த மாதிரி நிலைகள்லையும் தொடர்ந்து நம்ம கரும்பு சாறை வந்து எடுத்துக்கலாம். யூஸ்வலாக சித்த மருத்துவத்தில் பித்தத்தை சரி செய்யக்கூடிய மருந்துகளுக்கு துணை மருந்தாக எப்பவுமே வந்து கரும்புச்சாறை வந்து எடுத்துக்க சொல்லுவாங்க. அதே மாதிரி கல்லீரல்னால பாதிக்கப்பட்ட நோயாளிகளுக்கும் மண்ணீரல் சம்பந்தமான நோய்களால் பாதிக்கப்பட்டு அசைட்டிஸ் மாதிரியான கண்டிஷன் இருக்கிறவங்களுக்கும் கரும்புச்சாறை ஒரு முக்கியமான துணை மருந்தாக வந்து கொடுப்பாங்க. ஸோ கரும்பு அப்படிங்கிறது வந்து நம்ம இனிப்பான ஒரு விஷயமா நம்ம நினைச்சாலும் அதுக்கு இத்தனை மருத்துவ குணங்கள் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியாத ஒரு விஷயம். ஸோ கரும்பு வந்து நம்ம சாறா இஞ்சி அதே மாதிரி எலுமிச்சை சேர்த்து சாறு மாதிரி எடுத்துக்கிறது நல்லது. இல்லை அப்படியே வந்து அந்த கரும்பை வந்து நம்ம கடிச்சு சாப்பிடும்போது அந்த சாறு வந்து நமக்கு நல்ல உடம்புல வந்து பித்தத்தோட அளவு வந்து குறைக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி கல்லீரலை வந்து பாதுகாக்குது, ரத்த அழுத்தத்தை வந்து குறைக்க ஆரம்பிக்கும். இன்னொரு விஷயம், கரும்பு சாப்பிட்ட உடனே தண்ணி குடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ யூஸ்வலாக அந்த கரும்புல வந்து அதிகப்படியான சுண்ணாம்பு சத்து வந்து இருக்கும். அந்த சுண்ணாம்பு சத்து இருக்கும் பொழுது அது உமிழ்நீரோட கலந்தது அப்படின்னா நம்ம வாய்ப்பகுதியில் வந்து அது எந்த விதமான பிரச்சனையுமே வந்து உருவாக்காது. அதே அந்த சுண்ணாம்பு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தண்ணியோட கலக்கும் போது, யூஸ்வலாக நீங்கள் வந்து சுண்ணாம்பு தண்ணியோட கலக்கும் போது அதனோட ஹீட் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ நீங்கள் கரும்பு சாப்பிட்ட உடனே தண்ணீர் குடிச்சிங்க அப்படின்னா அந்த சுண்ணாம்பு சத்து வந்து அதிகப்படியான ஒரு ஹீட்டை வந்து உருவாக்கும். இதனால் வாயோட உள்பகுதியில் வந்து உங்களுக்கு புண்கள் உருவாகலாம். ஸோ அதனால் கரும்புச்சாறு இல்லை வந்து கரும்பு சாப்பிட்ட உடனே வந்து நீங்கள் தண்ணீர் வந்து குடிக்க வேண்டாம். ஒரு அரை மணி நேரம் வந்து கழிச்சுட்டு நீங்கள் வந்து தண்ணீர் குடிக்கிறது நல்லது. ஸோ இந்த கரும்பு சாப்பிட்றது மூலமாக நம்ம உடலை இன்னும் வந்து பலப்படுத்திக்கலாம். அதே மாதிரி பித்த நோய்கள் வராமலும் வந்து தடுத்துக்கலாம். கரும்பு சாப்பிட்ட உடனே தண்ணீர் குடிக்க வேண்டாம், இது வாய்ப்புண்களை வந்து வரவழைக்கும். ஸோ அதனால் கரும்பு அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய நாவுக்கு இனிப்பான ஒரு விஷயம் இல்லை, உடலுக்கும் நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஸோ இன்றைக்கு ரத்த அழுத்தத்தை வந்து குறைக்கக்கூடிய இந்த கரும்பை பற்றி வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதே மாதிரி இது கல்லீரலை பாதுகாக்குது, உடம்புல பித்தத்தை குறைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களையும் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.